இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. போர் தொடங்கி 222 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கும் படு பயங்கரமான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கு. கொத்து கொத்தாக இஸ்ரேல் ராணுவம் இறந்து வந்துட்டே இருக்குது. அந்த தாக்குதலை பத்தி எல்லாம் வந்து என்ன வந்திருக்குது, புது ஆயுதங்களை என்னவெல்லாம் வந்து களமிறக்கியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும், அமெரிக்கா 19 பில்லியன் US dollar அளவுக்கு மதிப்பிலான ஆயுதத்தை வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கறதா இருந்தாங்க. ஆனா யூனிவர்சிட்டியில கடுமையான ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லி மாணவ மாணவிகள் கொதித்ததின் காரணமாக நீங்க இஸ்ரேலுக்கு உதவக்கூடாது, இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கக்கூடாது, காசா மக்களை அழிப்பதற்கு நீங்க காரணமாக இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு வராங்க. இந்த நொடி வரையுமே அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அதன் காரணமாக என்னாச்சுன்னா, அந்த கப்பல் வந்து இஸ்ரேலுக்கு வர இருந்தது வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. அதை பத்தி வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனே ஒரு தடவை கிடையாது, 3 தடவை வந்து உறுதிப்படுத்தியிருந்தாரு. 2 நாட்களுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, நாங்க ரஃபாவில வந்து தாக்குதல் செய்வதன் காரணமாக எங்களுக்கு விருப்பம் இல்லை ரஃபால இஸ்ரேல் தாக்குதல் செய்யறது, அதனால நாங்க என்ன பண்றோம், ஆயுதத்தை வந்து ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லாம ரத்தெல்லாம் பண்ணல. அங்க வந்து அந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் வந்து அதிகமாகிக் கொண்டே போகுது அப்படிங்கிறனாலையும் அவங்களுடைய ஆதரவுங்கிறது ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது. அவங்களுடைய ஆதரவாளர்கள் இல்லாம ட்ரம்ப்புக்கு ஆதரவு ஜாஸ்தியா போகுதுங்கிறனால சரி நம்ம ஆயுதத்தை வந்து நிறுத்துவோம் அப்படிங்கறக்காக எங்களுக்கு ரஃபால நீங்க தாக்குதல் செய்யறதே பிடிக்கல, அதுக்கு பதில் நீங்க வேற ஏதாவது செய்யுங்க, அந்த மக்களை வந்து பாதுகாத்துட்டு அதுக்கப்புறம் அங்க தாக்குதல் செய்யுங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால ஆயுதம் கொடுக்காம இருந்தாங்க. இந்த நிலையில இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கு, இஸ்ரேலால சமாளிக்க முடியல. முதல்ல என்ன சொன்னாங்க, இவங்க ஆயுதம் கொடுக்காட்டினாலும் நாங்க என்ன பண்ணுவோம், தனிச்சு நின்று சண்டை போடுவோம்னாங்க. ஆனா அது உண்மையான்னு பார்த்தா இவங்க தனிச்சு நின்று எப்படி சண்டை போடுவாங்க, இவங்களால எல்லா ஆயுதமும் கொடுக்கப்பட்டிருந்தாவே போர்க்களத்துல போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மண்ணை கவிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்ப ஆயுதமே இல்லாட்டினா போரே நடத்த முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை இஸ்ரேலுக்கு வந்துடும். இருந்த ஆயுதத்தை வைத்து ரஃபாவில தாக்குதலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ரஃபாவில கொத்து கொத்தாக இறந்துட்டு வரனால ஆயுதத்துக்கும் பற்றாக்குறை, அதே மாதிரி வந்து சண்டை போடக்கூடிய ஆர்மிக்கும் வந்து பற்றாக்குறை. அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நோயோடு குறையோடு இருக்கக்கூடியவர்களை கூட வந்து போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட விடுமுறை கொடுக்காம அவங்கள வச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அவங்க மறுபடியும் வந்து அமெரிக்காட்ட ஆயுதத்தை கேட்டிருக்காங்க. இப்ப அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, மறுபடியும் வந்து அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஆனா இந்த தடவை 19 பில்லியன் 17 பில்லியன்லாம் கிடையாது, $1 பில்லியன் அளவுக்கு வந்து ஆயுதத்தை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான பேச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது 2 இடத்துல அப்ரூவல் ஆகணும், 2 இடத்துல அப்ரூவ் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது என்ன ஆகும், வெளியாகும். ஆனா இது வந்து பார்த்தா இன்னுமே அங்க இருக்கக்கூடிய போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் தூண்டி வைக்கக்கூடியதாக இருக்கு. இப்பதான் நீங்க வந்து ஆயுதத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் எதற்கு நீங்க $1 பில்லியன் ஆயுதத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கக்கூடிய கேள்வியை அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எழுப்பியிருக்காங்க. அப்படியாக இன்னைக்கு $1 பில்லியன் அளவுக்கு ஆயுதத்தை கொடுக்கறதுக்காக இஸ்ரேல் வந்து அமெரிக்கா வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது நடக்குதா அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து இதே நேரத்துல இஸ்ரேல் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எஜிப்டிட்ட போய் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா ICJல வந்து வழக்கு தொடர்றதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க. அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம் இந்த விஷயத்துல, இஸ்ரேலுக்கு எதிராக நீங்க ரஃபாவில வந்து அவங்க தாக்குதல் செய்யறாங்கன்னு வழக்கு தொடரும் போது நாங்களும் வந்து எங்களுடைய பங்கை வந்து ஆற்றுவோம்னு சொல்லியிருந்தாங்களா. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டு ஏற்கனவே வந்து எஜிப்டும் வந்து நமக்கு எதிராக திரும்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எஜிப்டிட்ட போய் இப்ப பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சது, மஹமூத் அப்பாஸும் அப்துல் ஃபத்தா சிசிலாம் வந்து ஒரே மாதிரியான ஆட்கள் தான். இப்பதான் வந்து துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எர்டோகன் அவர்கள் வந்து பகிரங்கமாகவே அறிவிச்சு நிறைய விஷயங்களை வந்து இஸ்ரேலோடு இருந்த உறவுகளையெல்லாம் தொடர்பெல்லாம் துண்டிச்சு அவங்களுக்குள்ள இருந்த 9 பில்லியன் US dollar அளவுக்கு மதிப்பிலான ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில் பிசினஸ்லாம் வந்து முடித்து கொண்டதே இப்பதான். காரணமே அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். அதற்கு பின்னாடிதான் என்ன பண்ணாங்க, எஜிப்ட் சரி துருக்கி ஏதோ ஒண்ணு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் ஏதாவது ஒண்ணு செய்வோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, நாங்க வந்து ICJல வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருப்போம் இஸ்ரேலுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப எஜிப்ட்ல போய் பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு டீலிங்கை போட்டு ஏதாவது ஒரு வாயை அடைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சாவது எஜிப்டை வந்து இந்த விஷயத்துல தலையிட முடியாத மாதிரி பண்ணிடலாம், நமக்கு ஆதரவாக வந்து முஸ்லீம் நாடுகள் பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்லாம் இருந்தாதான் நம்மளால சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இப்ப அந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்கு. மறுபக்கம் எர்டோகான் அவர்கள் இன்னைக்கும் மீண்டும் வலியுறுத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க காசாவுக்கு கடைசி நொடி வரையுமே வந்து நாங்க வந்து உறுதுணையா இருப்போம், அங்க வந்து சுதந்திரம் அடையிறதும் தனி நாடாகிறதும் போர் நிறுத்துறதும் அனைத்துக்குமே நாங்க வந்து எங்களுடைய பங்கை ஆற்றுவோம்னு சொல்லி எர்டோகான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எர்டோகான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது துருக்கி அப்படிங்கிறது நேட்டோ நாடுகள்லயே வந்து ரொம்ப பலம் வாய்ந்த நாடா இருக்கு. அதனால இவங்க ஆரம்பத்துல இருந்தே துருக்கி வந்து சப்போர்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருந்துச்சு. அவங்க சப்போர்ட் பண்ணலேன்னு எந்த இடத்துலயுமே சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை அனுப்பிட்டு இருந்தாங்க, நிறைய தொடர்புகள் வைத்து கொண்டிருந்தாங்க. தொடர்ந்து வந்து ஹமாசுடைய தலைவர்கள்லாம் அங்க போனாங்க, பேசினாங்க. அவர்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் நாங்க செஞ்சு தருவோம், உங்களுக்கு நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையில கூட நாங்க வந்து பங்கு பெறுவோம்லாம் வந்து துருக்கி வந்து யார்கிட்டனா ஒசாமா ஹம்தான் அவர்கள்ட்ட எல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, வாக்கு கொடுத்திருக்க மாதிரியான இமேஜஸ் எல்லாம் வந்து நியூஸ்ல வெளியாயிருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து இப்ப எர்டோகான் அவர்கள் காசா விஷயத்துல கொஞ்சம் வந்து முன்னுரிமை காட்டுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுல அவங்களுக்கு அரசியல் பின்னணியும் வந்து காரணம் இருந்து கொண்டே இருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் சரி, நேட்டோ நாடுகள் இப்போது வந்து ஹவுதிக்கள் வந்து கப்பல்களை எல்லாம் தாக்குறாங்களே அந்த விஷயத்துல நுழையாம இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது ஒரு துருக்கி தான். துருக்கி வந்து காசாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறனால, பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறனால மட்டும்தான் நேட்டோ நாடுகள்லாம் என்ன பண்ணலைன்னா அங்க போய் இறங்கலை. அப்படி இறங்கி இருந்தாலும் அவர்கள் தோல்விதான் அடைந்திருப்பாங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. இருந்தாலும் துருக்கி இவங்களுக்கு ஆதரவா இருக்கிறனால அப்படி ஒரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கு. அதனால வந்து துருக்கி ஆகட்டும், எஜிப்ட் ஆகட்டும், முக்கியமா சவுதி அரேபியா, UAE, ஜோர்டானு இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாவே நிலைமையே வந்து வேற விதமாக மாறிடும். அதை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஹிஸ்புல்லாவாகட்டும், ஹமாஸ் தலைவர்களாகட்டும், கத்தார் ஆகட்டும், ரஷ்யா, சைனாவாகட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்க, நீங்களா ஒற்றுமையா இருந்தா போதும், அவர்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது, நாங்க வந்து தனி நாடு பாலஸ்தீனம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை ஐநா கொண்டு வந்திருக்கிறத நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க ஏத்துக்கிறது ஏத்துக்காதெல்லாம் வந்து இவங்க ஓட்டு போடுறதோட முடிஞ்சு போச்சோ தவிர இவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா பொது சபையில வந்திருக்குது. அதுல வந்து 100க்கும் மேற்பட்ட, அதுல 140க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து அங்கீகரிச்சிருக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல மால்டோ இன்னும் நிறைய நாட்கள் வந்து இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது ஒரு வாரத்திலேயே பல நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடு அப்படிங்கக்கூடிய அங்கீகாரத்தை நாங்களும் வந்து அறிவிச்சு கொடுக்கிறோம்னு சொல்லி முன் வந்திருக்காங்க. அந்த ஆதங்கத்தை எல்லாம் வந்து தாங்க முடியாம தான் இப்படி இஸ்ரேல் வந்து பேசிட்டு இருக்காங்க. இஸ்ரேல்கிட்ட வீட்டோ பவர் கூட இல்ல, அமெரிக்காட்ட மட்டும்தான் வீட்டோ பவர் இருக்கு. அதிகபட்சம் ஒரு தீர்மானம் வந்து செல்லுபடியாகாம பண்ணணும்னா வீட்டோவை வந்து பயன்படுத்துவாங்க, அவ்வளவுதானே தவிர வேற எதுவுமே இனி அமெரிக்கானாலையும் இஸ்ரேலாலையும் செய்ய முடியாது. அடுத்து அங்க நடந்த முக்கியமான தாக்குதல் பார்க்கலாம். இப்ப வந்து போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனமே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு 28 பயங்கரமான தாக்குதல்களை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் நடத்தி கொண்டிருக்காங்க இஸ்ரேலுக்கு மேலேன்னு சொல்றாங்க. 28 பயங்கரமான தாக்குதல், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்றும் வந்து அதிபயங்கரமாக இருந்துட்டு இருக்கு. கொத்து கொத்தாக இறந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய வாகனங்கள் தீப்பிடித்து எரிகிறது. அது எல்லாமே போரை ஆராயக்கூடிய நிறுவனமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி வந்து இன்னைக்கு முக்கியமான தாக்குதல்னு பார்த்தா ஷேவாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குண்டு. அந்த ஆயுதத்தை என்ன பண்றாங்க, இவங்க கொண்டு போய் மெர்கவா டேங்குகளுக்கு பக்கத்தால கொண்டு போய் வச்சுட்டு வந்து பங்கருக்குள்ள ஒளியிற மாதிரியும் அதுக்கப்புறம் அது வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள்லாம் வந்து வெளியாகி கொண்டிருக்கு. இன்னைக்கு அதுதான் வந்து ரொம்பவே வந்து இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஒரு இடத்துல கொத்தாக வந்து இஸ்ரேல் ராணுவம் அவர்களுடைய வாகனங்கள் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்த ஒரு பங்கர்ல இருந்து வராங்க, அவங்களுக்கே தெரியாம வச்சுட்டு இவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அது வெடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் அவங்க வீடியோவாகவே போட்டிருக்காங்க. நீங்க அல் ஜசீரால போய் வீடியோவை தாராளமாக பார்க்கலாம். இன்னைக்கு மொத்தமா சென்ட்ரல் காசா, நார்த் காசா, ரஃபான்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் சேர்த்து 7 மெர்கவா டேங்குகளையே வந்து அழிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தகவல் விடுறாங்க. அது மட்டும் இல்லாம D9 அப்படின்னு சொல்லக்கூடிய புல்டோசர்ஸ் வச்சுட்டு தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கட்டிடத்தெல்லாம் இடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு 2 புல்டோசர்களையும் அழிச்சிருக்காங்க. நம்ம இப்ப வந்து வாகனங்களை சொல்றோம், ஆனா வாகனத்துக்குள்ள எத்தனை பேர் இருந்திருப்பாங்கன்னு ஒரு எண்ணிக்கை இருக்கும்ல, கிட்டத்தட்ட 40 பேர் ஆகுது. இந்த 9 வாகனங்கள் அழிக்கப்பட்டதுல இறந்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டினா அதுல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து படுகாயமாவது அடைந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவலே சொல்றாங்க. அதுலயும் இன்னைக்குதான் முதல் தடவை பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து ஒத்துக்கிறாங்க. இந்த 4-5 நாட்கள்லயே பார்க்கும்போது நிறைய தடவை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் இங்கிருந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க, ஏவுகணை தாக்குதல். ஆனா அப்பெல்லாம் வந்து அதை பத்தி தகவலை விடல. ஸ்டெடரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கு, அங்க பல அழிவுகள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை நாள் அடி வாங்கிட்டு இன்னைக்கு தான் சொல்றாங்கன்னா மற்ற நாட்களை விடவும் அதிகமான தாக்குதல் இன்னைக்கு நடந்திருக்குன்னு அர்த்தம். நிறைய ஆயிடுச்சுங்கிறனால அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு கசாம் பிரிகேட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, ஜபாலியா பக்கத்தால வந்து வந்த படைகள் மீது நாங்க கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல வந்து வாகனங்களும் தீப்பிடிச்சிருக்குது, அங்கிருந்த இஸ்ரேலிய ஜியோனிச படைகளும் வந்து இறந்திருக்காங்க. அது இல்லாம ஒரு பாலத்துக்கிட்ட வந்திருக்காங்க ஒரு படைகளை, அதை கடக்க முயற்சி செய்யும் போது இவங்க அங்கேயும் கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல பலரும் படுகாயம் அடைந்திருக்காங்க. அவங்களுடைய ஹெலிகாப்டர் வந்து அவர்களையில வந்து மீட்டு கொண்டு போயிருக்காங்க.
எல்லாவற்றுக்கும் மேல முக்கியமா நெட்சாரிம் பகுதியில, அதாவது வடக்கு இஸ்ரேலுக்கும் மத்திய இஸ்ரேலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நெட்சாரிம் பகுதியில இருக்கக்கூடிய கட்டளை தளம் இருக்குமே, அந்த கட்டளை தளத்தவே நாங்க வந்து குண்டுகள் வீசி அழிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. அங்க வந்து நிறைய ராணுவ தளங்களே அவங்க கட்டிட்டு வராங்க. அங்கிருந்துதான் வடக்கு இஸ்ரேலை கைப்பற்றுறதுக்காக அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பகுதியில இருக்கக்கூடிய கட்டளை தளம், அங்கிருந்துதான் கட்டளைகள் வந்து மற்ற இடத்துக்கு போவோம். அவங்க கண்காணிச்சு அங்கிருந்து கட்டளை அனுப்புவாங்க. அந்த கட்டளைக்கு இணங்க தான் இவங்க போய் தாக்குதல்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட கட்டளை தளத்தையே வந்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. அதுலயும் மிக முக்கியமாக ஒரு படையவே வந்து அழிக்கக்கூடிய காட்சி காட்டுறாங்க. அதிகமான போர் வாகனங்கள் இருக்கு. அங்க வந்து பார்த்தா இஸ்ரேலிய படைகள் இருக்கு. அவர்களை என்ன பண்றாங்க, தாக்குதல் செய்து அழிக்கக்கூடிய மாதிரி குறி வச்சு அவங்க என்ன பண்றாங்க, வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம ரஃபால போர் ஆரம்பிச்சதுன்னு சொல்றோம், இது இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. இன்னியும் வந்து என்ன பண்ண முடியாது, இஸ்ரேலால போரை தொடர முடியாது. அது எத்தனை நாள் ஆனாலும் சரி, இதுக்கப்புறம் இவங்க போய் எங்கேயும் தாக்கறதுக்கு இல்லை, எல்லா பக்கம் தாக்கி முடிச்சுட்டாங்க. திரும்ப திரும்ப தாக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக இதுல தோத்தா அவங்க இந்த போரை முடிக்க வேண்டிய நிலைமை வரும். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹமாஸும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஃபால நுழைஞ்சவங்களை எந்த அளவுக்கு வந்து தோல்வி அடைய செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தோல்வி அடைய செய்யணும். அப்படி இல்லாட்டினா அங்க இருக்கக்கூடிய 14 லட்சம் மக்களுக்கு கேடுன்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் வந்து களத்துல இறங்கி தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. அப்படிதான் வந்து இன்னைக்கு ஒரு படையவே அழிக்கக்கூடிய காட்சியை காமிச்சிருக்காங்க. 3 படை அழிக்கப்பட்டுருச்சு, 2 படை அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு படைப்படையாக அழிக்கப்படக்கூடிய செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அதே போல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ட்ரோன் அட்டாக்கும் பண்ணிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. ஆள் இல்லாத விமானத்தின் மூலமாக தாக்குதல் செய்து அங்க தூரத்துல இருந்த இஸ்ரேலிய ஜியோனிச படைகளை அழிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் போதே பார்த்தா இன்னைக்கும் நிறைய வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 300வது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இஸ்ரேலிய ஜியோனிச படைகள் படுகாயம் அடைந்திருப்பாங்க, இறந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இறந்திருப்பாங்கன்னு அனைவரையுமே நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து படுகாயம் அடைந்தவங்களும் இருப்பாங்க. தாக்குதல்கள் கடுமையாக இருந்திருக்குது. அவங்களுடைய ஹெலிகாப்டர் வந்து அவங்க எல்லாம் ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லாத்தையும் கொத்து கொத்தா தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. மாத்தி மாத்தி ஹெலிகாப்டருக்கு ஓயாம வந்து கொண்டே இருந்திருக்கு. அத்தனை தாக்குதல் நடந்து அத்தனை சேதம் வந்திருக்கு. நல்லா இருந்தாங்கன்னா அவங்க முன்னேறி போவாங்க, அவங்கள வந்து ஹெலிகாப்டர்ல தூக்கிட்டு போக மாட்டாங்க. அவங்க முடியாத நிலைமையில இருந்தாதான் ஹெலிகாப்டர்ல வந்து தூக்கிட்டு போவாங்க. அந்த நிலைமை தான் அங்க அதிகமான நபர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு வீடியோல இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.